உட்பட்ட மக்களால் பாரியொரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இந்த வாகன பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டம் பொதுவாக இந்த வாகரையை சேர்ந்த பொது அமைப்புகள் பலரும் முனைந்து பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது இதில் முக்கியமான கோரிக்கைகள் இந்த இறால் பண்ணை வட்டவான் ரால் பண்ணை புதிதாக மீன் வளர்ப்பு ராள் என்ற போர்வையிலே புதிதாக அனுமதி பத்திரங்கள் வழங்குவது அதோடு சேர்த்து மிக முக்கியமாக இலுமினைட் அகழ்வுக்கான ஒரு நிறுவனம் இந்த இடத்திலே வந்து அந்த தொழிற்சாலையாக அந்த தொடர்ந்து முன்னெடுக்கிறது தொடர்பாக தான் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது பலருக்கும் தெரியும் இந்த இந்த திட்டங்கள் பலரும் எத்தனையோ வருடங்களாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த வாகரை சூறையாடுவதற்கு கொண்டு வந்த பொழுது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் தமிழரசு கட்சியுடைய பிரதிநிதிகள் குறிப்பாக சிறுநேசன் சார் யோகேஸ்வரன் ஐயா போன்றவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபது காலம் இதை தடை செய்து நிறுத்தி வைத்திருந்தார்கள் ஆனால் துரதிருஷ்டவசமாக வாகரை உட்பட மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேர் சேர்ந்து படகு மொட்டு கண்டு வியாழேந்திரன் புள்ளியான் போன்றவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்களை அமைச்சராக்கியதுக்கு பிற்பாடு இந்த திட்டங்கள் மீண்டும் ஒரு மிகவும் வேகமான முறையிலே எங்களோட மாவட்டத்தில் வளங்களை கொள்ளடிக்கிறதுக்கான வேகமான முறையில் இதுகள் நடந்து கொண்டிருக்கின்றதை கவலையுடன் நாங்கள் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம் இதிலே இந்த தீர்மானம் இந்த திட்டங்கள் வந்து பிரதேச மட்ட குழு கூட்டங்கள் மாவட்ட மட்ட அபிவிருத்திக்குழு கூட்டத்தினுடைய அனுமதியுடன் அவங்களுடைய இணக்கத்துடன் தான் இதில் நடந்து கொண்டிருக்கு ரால் பண்ணை இல்லாட்டி இந்த மீன் வளர்ப்பு திட்டங்களுக்கு வந்து தங்கட கட்சிக்கு இருக்கிற சில அல்ல கைகளுக்கு கொடுக்க வேணும் என்று வாகரையில் இருக்கிற மக்கள் ரால் பிடிக்கலாது மீன் பிடிக்கலாது தங்கட வியாபார நோக்கத்துடன் சிலர் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் முயற்சி இருக்கிறாங்களா அந்த வகையில் இது பதினேழாவது ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு வாகரையில் நடந்திருக்கு இது இதே விஷயத்துக்கு பாராளுமன்றத்திலே நாங்களும் பல இடத்துல இதை பற்றி பேசியிருக்கிறோம் ஜனாதிபதியுடனான கூட்டத்திலையும் இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் ஜனாதிபதிக்கும் இதை தெரியப்படுத்தியிருக்கிறோம் ஆனால் மாவட்டத்திலே இருக்கிற இந்த அரசியல் வியாபாரிகள் இணைந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பொழுது நாங்கள் என்னதான் ஜனாதிபதியை காய்ச்சாலே நானும் நான் ஒரு எம்பி அவங்க ரெண்டு எம்பி ஒரு எம்பி சொல்றார் வாகரைக்கு இது வேண்டாம் என்று ரெண்டு அமைச்சர் மாதிரி சொல்றாங்க வாகர மக்கள் எங்களுக்கும் ஓட் பண்ணுங்கள் நாங்கள் சொல்றோம் இது வாகரைக்கு தேவைன்றாங்க ரெண்டு பேர் ஆதரவாக காய்க்கிறாங்க நாங்கள் ஒரு ஆள் எதிராக கேட்கிறோம் அப்ப இது வந்து மீண்டும் ஆனா இருந்தாலும் நான் இப்ப சொன்னது போல அவசர சிகிச்சையிலே இருக்கும் ஒரு நோயாளி தான் இன்றைக்கு வாகர மக்களுடைய நிலைமை அடுத்த ஒரு தேர்தல் வரும் வரைக்கும் இந்த வாகரைய அவசர சிகிச்சையிலே எப்படியாவது செயலாயின் ஊசியை கொடுத்தாது விட்டமின் கொடுத்தாது நாங்கள் தப்பி பிழைக்க வைக்க வேண்டும் ஒரு பிறகு தான் நாங்கள் சத்துணவுகளை கொடுத்து வாகரையை திருப்பி கட்டி முடியும் ஒரு தேர்தல் வரும் வரைக்கும் இந்த காணி கல்லணிருந்து நாங்கள் இந்த காணியலை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்களும் களத்தில் நிற்கிறோம் இன்றைக்கு நாங்கள் வாகர டிஎஸோட கயிற்சி மாவட்ட அரசாங்க அதிபரோட கயிற்சி இப்போ வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கு இன்றைக்கு பேர் குறிப்பிடப்படுற நபர்கள் அதாவது வாகர மக்களால் பொது அமைப்பு பேர் குறிப்பிடப்படுற நபர்களுக்கு மாவட்ட அரசாங்க அதிபருடைய தலைமையிலே ஒரு கூட்டம் ஒன்று நடக்கும் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு அந்த கூட்டத்திலே எங்கட மக்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை மக்கள் என்று சொன்னால் எல்லாருமே உள்ள போய் கலைக்கிற கஷ்டம் அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டு உங்கட கிராம மட்ட அமைப்புகளுடைய தலைவர் மேற்க சென்று வெள்ளிக்கிழமை இந்த விடயங்களை நீங்க பட்டியலிட்டு கொடுங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் நடக்க இருக்கு இப்போ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்கும் முதல் பிரதேச அபிவிருத்திக்குழு கூட்டங்கள் உண்மையாக நடக்க வேணும் ஆனால் அது நடக்காமல் மாவட்ட அபிவிருத்திக்குழு கூட்டம் நடக்கப்போகுது அப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முதல் இந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி எடுக்கிற இந்த முடிவுகளை பிரதேச செயலாளரும் மாவட்ட அரசாங்க அதிபரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட அபிவிட்டுக் கூட்டத்தை கொண்டு வர வேண்டும் மாவட்ட காவிரி குழு கூட்டத்தில் இதுக்கு பாரி எதிர்ப்பை தெரிவிக்கிற பொறுப்பு நான் பொறுப்படுக்கிறேன் ஆனால் மக்களும் அதுக்கு ஆதரவாக இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சிலர் எல்லோரும் வர தேவையில்லை ஒரு பிரதிநிதிகள் வந்து வந்தால் தான் மக்களும் வந்து இந்த விடயத்தை பற்றி அறியலாம் என்ற இல்லை என்ன நடக்குதுன்னு தெரியாது அவ்வாறு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இதுக்கான இறுதி தீர்வொன்று விட்ட முடியாமல் போனால் அதனை தொடர்ந்து வாகர மக்கள் என்ன செய்ய போறாங்க எனக்கு தெரியாது நீங்கள் அப்படி வந்தால் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருடைய காரியாலயத்துக்குள்ள தான் பூற வேண்டியதா வரும் ராஜாங்க அமைச்சர் மாடி ஊருக்கெல்லாம் பூற வேண்டியதா வரும் இவர்கள் இருவரும் மக்களுக்கு இவ்வாறான துரோகங்களை தொடர்ந்து செய்வார்களா இருந்தால் மக்கள் தேர்தலுக்கு முதலே இவர்களுக்கு மக்கள் அணியணியாக திரண்டு பாடம் போட்ட வேண்டும் வேறு வழி இல்லை நாங்கள் ஜனநாயக வழியிலே நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் ஜனநாயக வழியிலே நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து அவங்களே மாவட்டத்தை விட்டு வெளியேறுற அளவுக்கு எங்கள் அழுத்தம் இருந்தால் மட்டும்தான் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதுக்கு தீர்வு இல்லாவிட்டால் அதோண்டு தான் வழி அது வாகர மக்கள் உணர்ந்தால் சரி ஆனால் இந்த நான் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன் இந்த பாராளுமன்ற காலப்பகுதியிலே நாங்கள் எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து பெரும் முயற்சியுக்கு மத்தியிலே வாகரை இன்னும் இன்னும் காப்பாற்றி வச்சிருக்கிறோம் இலிமினைட்டு ஆஃபீஸ் போட்டிருக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்குறாங்களே தவிர இன்னும் இலிமினைட் அகழ்வு செய்ய தொடங்கலை பயனாளிகளுக்கு நேர்முக பரிட்சை செய்கிறதுக்கண்டு கதை வருவதே தவிர நேர்முக பரீட்சை செய்து இன்னும் காணி கொடுக்கல சரிதானே நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பம் இந்த பிள்ளையான் வியாழேந்திரன் போல படகு மொட்டு போல கட்சிகள் எங்களோட மக்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன் அதுக்கு அப்புறம் வாக்கறைய கடவுள் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை தான் வரும் இதுதான் மனதுக்குள்ளே எச்சரிக்கையாக வைத்துக்கொள்ளுங்கள் தேர்தல் ஆலம் வரும் பொழுது நாங்களும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது எங்களுக்கு ஒரு ஒரு நூறு கதிரை வாங்கி தந்தால் நாங்கள் ஊர் ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு தருவோம் சொன்ன கிராமங்களும் இருக்கீங்க அப்படி நீங்கள் நூறு கதிரைகளுக்காக உங்களோட வாக்கை நீங்கள் பயன்படுத்துவீங்களா இருந்தால் அதுக்கு பிறகு வாகனையே நாங்கள் எல்லாம் செய்து மறக்க வேண்டியது தான் நாங்கள் எல்லாம் இதிலேருந்து வெளியேறி அப்படியே பின்னுக்கு இருக்கிற சேருநூறைக்கோ இல்லாட்டி புலனர்வு சோமாவதி என்று இருக்கிற புலனர்வு பகுதிக்கோ நாங்கள் தள்ளப்படுவோம் வாகரில் இருக்கிற வளங்கள் எல்லாம் வேறு மக்களுடைய கையில் நாங்கள் கொடுத்து போட்டு ஒப்படைத்து போட்டு நாங்கள் எல்லாம் இந்த கிராமங்களை விட்டு போக வேண்டிய ஒரு சூழல் வரும் என்றது தொடர்பான ஒரு எச்சரிக்கையாகவும் எங்களோட மக்கள் இருக்க வேண்டும் என்றது இந்த இடத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நன்றி